இந்த இரத்த உறவுகளை சேர்ந்து நடக்கக்கூடிய இடங்கள்ல வந்து இருக்கக்கூடிய சில தவறுகள், அதை நான் அதை சுட்டி காட்டலாம்னு நினைக்கிறேன். என்றால் அந்த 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 தவறுகள் வந்து மிச்சம், அதாவது கவனமாக டீல் பண்ணப்படலைன்னு சொன்னால் அந்த கூட்டு உறவு என்ன செஞ்சிருக்கும்னு சொன்னால் அவசரமாகவே அழிந்து போகக்கூடிய வாய்ப்பை நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அதுல பல குடும்பங்கள் நல்ல கூட்டு குடும்பமா இருப்பாங்க, நல்லா இணைஞ்சிருப்பாங்க, ரத்த உறவுகளோட பலமெல்லாம் இருக்கும். ஆனா பேரம் பேத்தி என்று வந்த பின்னால அதுக்கு வந்து இதுகள் கிடைக்காதனால, என்ன அந்த வழிகாட்டல்கள் கிடைக்காதனால வந்து அதை என்ன செஞ்சிருது, பிரிஞ்சு போற கட்டங்கள் வருது. இப்ப அண்ணன் தம்பின்னு சேர்ந்து நடந்துருப்பாங்க, சகோதரி என்ன சேர்ந்து நடந்துருப்பாங்க, உங்களுக்கு புள்ள வர ஆரம்பிக்கும், புள்ளைகளால பிரிய ஆரம்பிப்பாங்க. இவன் அவனத்தை பறிச்சிருப்பான், சின்ன பிள்ளைங்க ஒரு வயசு ஒரு வயசு ஆகி பறிச்சுப்பாங்க வந்து இவன் தான் ஃபுல்லா அத்தனை வேலையும் சரி, மனைவி இங்க வந்து அது போட்டு விடுறது, நான் அவதானிச்சுட்டு வரேன் நீ வெயிட் பண்ணுன்றது இவர் சரியா. அப்படின்னு அப்ப ஹஸ்பண்ட் சரி ஓகே விலகி தான் இருக்கிறார் அப்படின்றது. எப்படி நடக்கிறது இல்லைன்னு சொன்னா சின்ன பிள்ளைனா சண்டைகள் இருக்கத்தான் செய்யும். இதை வச்சு என்னது வரலாற்று பிள்ளை பண்ணாது சரியா என்ற மாதிரி அதை அதை மறைமுகமா சொல்லணும். சரியா, நான் அதுக்கு உதாரணத்துக்கு சொன்னேன், இது நிறைய பேர் தெரியாம நடக்கிறது. சரி, நான் ஒரு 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 பகுதி தொகுத்து வச்சிருந்தேன், இதை வந்து நம்ம இந்த இதை பதிவு செய்யறோம்ல இதை போடுவோம். முதலாவது ரத்த உறவுகள்ல இந்த தவறுகள் நடக்கக்கூடிய இடங்கள்ல மிக முக்கியமான இடங்கள் என்னன்னா, மூத்தவர்களின் அர்த்தமற்ற கோபங்கள் மரியாதையோடு அனுசரிக்கப்பட வேண்டும். குடும்ப உறவுகள் என்ன நடக்கிற அர்த்தமுள்ள கோபங்கள், அர்த்தமுள்ள கோபங்கள் எல்லாரும் மரியாதை அனுசரிப்பான். மூத்தவர்கள் அந்த குடும்பத்துக்கு பொறுப்பா இருந்து அந்த குடும்பத்தை வளர்த்து அவன் அனுபவத்தோட பல பாதிப்புகளோட அப்படி உட்கார்ந்துட்டு திடீர்னு மூத்தவர் கோவப்படுவார். அது வாப்பாவா இருக்கலாம், உம்மாவா இருக்கலாம், பெரியப்பாவா இருக்கலாம், மாமாவா இருக்கலாம், சாட்சியா ஒரு குடும்பமா இருக்கும், ஒற்றுமையா வாழ்ற குடும்பமா இருக்கும். அவர் ஏதாவது ஒன்று கத்திட்டு போனா, இவர் என்ன சும்மா கத்திட்டு போயிருக்காரு, இவர் எங்க நமக்கு என்ன சம்பந்தம் விளங்கிட்டா, இப்படி கத்தினா நம்ம குடும்பத்துல எப்படி எல்லாம் இருந்துட்டு இருக்கல, இவங்களாலதான் குடும்பம் பிரியுதுன்னு இவன் ஸ்டார்ட் பண்ணி விடுறது, இவன் தான் பிரிக்க போறான் இப்ப, ஆனா அவனாலதான் குடும்பம் பிரியுது கத்திடுறது. அவர் வந்து கத்தினது பிழை, ஆனா அவருடைய அவருடைய வயசு ஐம்பது அறுபது வயசால அவர் அதை ஏத்துக்கல மாட்டார், பேசாம தான் இருப்பார். இந்த பேரம்பேத்தி வந்து இவன் நேத்து இன்னைக்கு சம்பாதிக்க ஆரம்பிச்சுப்பான் வெளிநாட்டு பேத்தி, ஒரு இருபத்தஞ்சு வயசு, அவன் தான் இதை கோத்துடுறது. ஏன்னா மாமா இப்படி பேசினாரா அப்படி எப்படின்னு சொல்றேன், என்ன மாமா அவன் அவரு கத்து கத்துறது, அதோட குடும்ப சப்ஜெக்ட் என்ன முடிஞ்சு போறது. இவர் கொஞ்சம் சம்பாதிக்க ஆரம்பிச்சதோட அதை என்ன செய்யறது, பிரிச்சு விடுறது. மூத்தவருடைய கோபம் அந்த குடும்பத்துல ஒரு விதியாக்கணும். இந்த குடும்ப தலைவர்கள், இந்த குடும்பத்துல பொறுப்புள்ளவர்கள் அர்த்தமற்று கத்திட்டாங்கன்னா அதை அதோட மறந்துடணும். அது வழக்காகவும் கூடாது, அதை விசாரிக்கவும் கூடாது. அது சப்ஜெக்ட் அவர் பிள்ளைகளுக்கு அதை பழக்கணும். பேரன்ல இருந்து பேத்திலிருந்து சகோதரர்கள் இருந்து இந்த சப்ஜெக்ட் நம்ம என்ன செய்யக்கூடாது, சிந்தனைக்கே எடுக்கக்கூடாது பழக்கணும். அவர் அப்படி பேசிக்க கூடாது, இப்படி பேசிக்க வழக்குக்கே எடுக்கக்கூடாது. அல்லது தாய் சொல்லக்கூடாதுன்னு மாமா அப்படித்தான் பேசுவார், நீ அதை கணக்கெடுக்காது, அவர் சின்னதுல இருந்து அப்படி முந்தைய ஒரு காலத்துல ஒரு விஷயம் நடந்துச்சு என்று பழைய சம்பவத்தை கொண்டு வந்து அவன் மனசுல திணிச்சு இப்படி நடக்கக்கூடாது, சின்ன வயசுல இருந்தே அவர் அப்படித்தான் இப்படின்னு சம்மந்தம் சம்மந்தம் இல்லாத சண்டையெல்லாம் இந்த பிள்ளைக்கு என்ன செய்வான், ஞாபகப்படுத்துவான். இது செய்யக்கூடாது. ரெண்டாவது மரியாதை, அவனோட கோபம் வந்து மரியாதையோட நான் சொல்லுவோம். ஒரு அண்ணன் திடீர்னு ஒரு தம்பிக்கு அரைஞ்சிட்டான்னு வைங்களேன், ஐம்பது வயசு அண்ணன் முப்பத்தஞ்சு வயசு பிள்ளை தம்பிக்கு அரைஞ்சிட்டான். அந்த தம்பி, அந்த ரத்த உறவுள்ள தம்பி என்ன என்ன நானும் இது வரைக்கும் அப்படி செய்ய அரைஞ்சாலும் அமைதியா இருந்தேன்.
எல்லாருக்கும் முன்னாலேயா இருந்தாலும் அமைதியாக்கணும், ஊர் விளங்கணும். நானாக்கு அவன் கொடுத்த மரியாதை, அண்ணனுக்கு அவன் கொடுத்த மரியாதை என்றது ஊரே என்ன செய்யணும், அதை விளங்கும். அதுதான் அது சிஸ்டம், இதுதான் அந்த நடைமுறைன்னு புரிஞ்சுக்கணும். அப்ப எனக்கு எப்படி நீ அடிக்கலான்னு அவன் கோவப்படக்கூடாது. அண்ணன் எல்லாருக்கும் முன்கால வச்சு ஏசிட்டாலும் அந்த ரத்த உறவுக்குரிய மரியாதை அவன்கிட்ட என்ன செய்யணும் இருக்கணும். பிள்ளைகள்கிட்ட பாப்பா இன்னும் நீங்க அடிச்சு சும்மா இருக்கிறீங்கன்னு ஒரு பிள்ளை சொன்னானே, கூட்டு திருப்பி சின்னத்துல எல்லாம் வார சண்டையில நான் தான் கூட அவனுக்கு அடிப்பேன், ஆ மரியாதைக்கு அவன் சும்மா இருந்தேன்னு அவன் எப்படி பழகுவான்டா, பொறுமையில படிக்க மாட்டான். ஆஹ் தம்பியை பாப்பான் அவன், இவனுக்கு அதே தான் சரியா. அப்படி நீ என்ன செய்யணும், அந்த அந்த நடைமுறையில நீ என்ன செய்யணும்னா சபரி ஏண்டா அண்ணன் அவனுக்கு அடிக்கிற எல்லா உரிமையும் என்ன செய்யுது இருக்குதுன்றது பலம், அது பலம். அந்த அந்த சில நேரத்துல வந்து ஒரு ஐம்பது அறுபது வயசாகிடும், கோபமா வாப்பா ஏசி விட்டுருவார், பட்டு மோசமா கோபமா தந்தை என்ன செய்வார் ஏசி விட்டுருவார், அளவுக்கு அதிகமா ஏசி விட்டுருவார். நீ அறிவு கட்ட, உனக்கு விளக்கம் இல்லாத நிலைமைக்கு, உனக்கு படிப்பறிவு இல்லை, அப்படி இப்படி எதையாவது சொன்னான்னு வைங்களேன், இவர் எனக்கு படிப்பறிவு இல்லையா, ஆஹ் உங்களோட அப்படி இப்படி பேசக்கூடாது. அந்த தந்தை திருப்பி பேசுற ஒவ்வொன்றையும் அவர் சுமந்த வலிக்காக நம்ம சுமக்கணும், அவர் சுமந்த வலிக்காக நம்ம சுமக்கணும். ஏன்னா தந்தை அர்த்தம் மட்டும் எவ்வளவு பிழையா ஏசுறான்னு விளங்கணும் எல்லாருக்கும். விளங்கினாலும் நீங்க என்ன செய்யணும், அமைதியே கடைபிடிக்கணும். காரணம், உன்னை வளர்த்தவர், உன்னை உருவாக்கினவர். அவர் சரி செஞ்சா மட்டும்தான் நீ மரியாதை கொடுக்குறேன்னு அது மரியாதையே அல்ல. அவர் பிழை செய்யற நேரத்திலையும் அது அவங்களுக்கு உரிமையை கொடுக்கணும். நல்லா பத்து வருஷம் இருபது வருஷம் ரத்த உறவுகளாக இருந்திருப்பாங்க, ஏதோ ஒரு கோபத்துல கண்ணாபின்னா நம்மளுக்கு ஏசிருப்பாங்க. அந்த சபுர் செய்யணும், அதுக்கு விளக்கமும் கொடுக்கப்படாது. ஏசுற உரிமை உள்ள இடத்துல ஏசிக்கிறார், அது எனக்கு பிரச்சனையே இல்லை. அப்படி ஏசுறதுன்றது அவர் என் மீது வச்சுக்கிற அதிகாரம், அந்த அதிகாரத்தை அவருக்கு காட்ட விடணும். இது மிக முக்கியமான பகுதி. இரண்டாவது, இளையவர்களின் தவறுகள் கருணையோடு திருத்தப்பட வேண்டும். இது முக்கியமான ஒரு பகுதி. சின்ன பிள்ளைகள் பிழை விடுவாங்க, திருத்துறவங்க பெரியவங்க என்ன செய்யணும்னா பாஞ்சு அடிச்சுட்டு அதில் விழுந்துட்டு கூடாது, விளங்கிட்டா? கருணையோட திருத்தணும். சில பாட்டிக்கு அனுபவம் பேசுறதுதான் வேலை. எதை சொன்னாலும் பாரு ஏண்ட அனுபவத்துல நான் சொல்றேன் அப்படின்றது. நீ போய் அறிவு கட்டத்திலவா அனுபவப்பட்டதுக்காக அவ என்ன செய்ய விளங்கிட்டா? எதையாவது சரி ஏண்ட அனுபவத்துல நான் சொல்றேன், கவனமா இரு. நாற்பதுல கல்யாணத்தை முடி, சரியா? உனக்கு அமைஞ்ச சோதனையை புள்ளையில திணிக்கிறது கல்யாணம் அப்படின்னு சப்ஜெக்ட். அது ஏதாவது தொழில் ஒன்று செய்ய போனா இந்த பிசினஸ் நான் பத்து முறை செஞ்சு அடி வாங்கிக்கிறேன், உனக்கு தெரியாததுக்காக வேண்டி என்ன செய்ய, அல்லாஹ்வுடைய விதி நீ அப்படி நடக்கணும். நான் பதினொன்னாம் முறை ட்ரை பண்றேன், விடு, விட மாட்டாங்க. இப்படி அந்த அனுபவத்தை சொல்லி புள்ளையோட தவறுகளை திருத்தக்குள்ள சாதாரணமாக அழகான முறையில இப்படி திருத்தணும். இது வந்து இந்த ரெண்டு பேர்டையும் நல்ல முறையில அந்த இது வரத்துக்கு வாய்ப்பா இருக்கும். அடுத்தது, நிர்பந்தமான முடிவுகள் நிர்பந்தமான முடிவுகளின் காயங்கள் ஆற காலம் கொடுக்க வேண்டும்.
குடும்பத்தை சில நிர்பந்தமான முடிவுகள் எடுத்தே ஆகணும். ரத்த உறவுல இந்த கூட்டு குடும்பத்தில் சில நிர்பந்தமான முடிவுகள் வரும். இல்ல போறது இல்ல, இல்ல வாரது இல்ல, இல்ல அதை கொடுக்கறது இல்ல, இதை செய்யறது இல்ல, இங்கதான் எடுக்கிறது, இங்கதான் வாரது. அது வந்து ஒரு பத்து பேருக்கு என்ன செஞ்சிடும், காயத்தை ஏற்படுத்திடும். பிள்ளைகளுக்கு காயத்தை ஏற்படுத்திடும். அவன் ஒருத்தன் போய் ஒரு மூலையில குந்திரிப்பான், இன்னொருத்த ஏசிக்கன் இருப்பான், அதரிப்பான். ஒரு நல்ல தலைமை என்ன சொன்னோம்னா அப்படிதான். ஊசி போட்டா ஊசி போட்டா வலி, அது கத்தத்தான் செய்வான். ஏன்டா கத்துறான்னு எந்த டாக்டரா கேட்கிறாளா? ஏன்னா கத்துறாய், உனக்கு ஒன்றான அளவுக்கு தானே ஊசி போட்டிக்கிறேன், சும்மா கத்திட்டீங்கிற அப்படின்னா அது டாக்டர் பீல நீ போட்டது அவனோட தேவைக்கு கத்த விடு, அது வலி. அதே மாதிரி சில முடிவுகள் குடும்பத்துல எடுத்த உடனே கொஞ்சம் அப்படி வலிக்கும். நாலு பேர் பயச்சிட்டு போவோம், அது போவோம், இது இந்த டைம்ல பேசக்கூடாது நம்ம. அவன் வலியில கத்துறான், அவன் வலியில கத்துற டைம்ல அமைதியா விடுங்க, அவன் கத்த விடு, அவனுடைய வலி, அவனை ஆள விடுங்க, அவனை அழ விடுங்க, அவனை பேச விடுங்க, அப்படின்னு நின்றுடணும். இது அந்த அந்த உறவு சரியாம பாத்துக்கணும். மரணம் வரை மன்னிக்க வேண்டும், இது முக்கியமான விஷயம். இதுக்கு மேல பொறுக்க இயலாது அப்படின்றான். மன்னிச்சே இருக்க மாட்டான். விளங்கிதா? நாலு விஷயம் தான் மன்னிச்சுப்பா, இதுக்கு மேல பொறுக்க இயலாண்டுவா. பொறுமைக்கு ஒரு எல்லை ஒண்ணு, பொறுமைக்கு தான் எல்லையே இல்லை. சரியா? பொறுத்து பொறுத்து பார்த்துட்டேன், பொறுத்தே இருக்க மாட்டான். இந்த மாதிரி விஷயங்களை சொல்லுவான். அது என்ன காரணம்னா, பொறும் அவன் கோபத்துக்கேற்ப அவன் பொறுமை நினைப்பான். கொஞ்ச நேரம் அஞ்சு நிமிஷம் தான் எந்திரிப்பான், இதுக்கு மேல பொறுக்க இயலாண்டு. அவன் அஞ்சு வருஷம் ஒருத்தன் பொறுமையா இருக்கிறான், அவனு பொறுமைக்கு இவன் பொறுமையா இருக்கிறான். அப்படி எதுவுமே இல்லை. மரணம் வரை மன்னி. குடும்பத்துல சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அதாவது மன்னிச்சுட்டே இருக்கிறவனுக்கு ஒரு மைண்ட் செட் உண்டு, கோவப்பட உரிமை கேடு. எனக்கு கோவப்பட உரிமை கேடு, அஞ்சு வருஷம் மன்னிச்சுக்கிறேன், என் குடும்பம் நான் கோவப்பட்டா ஒன்றும் சொல்லாத நினைப்பான். பத்து வருஷம் கொடுத்திக்கிறேன், அதனால ஒரு வார்த்தை விட்டா ஒன்றும் சொல்லாத நினைக்கிறேன். நீ வார்த்தை விட்டா உன்னோட பத்து வருஷம் க்ளோஸ்ட். பத்து வருஷம் நீ கொடுத்திருந்தாலும் நீ ஒரு நாள் ஏதாவது வாய் விட்டீங்கன்னா அது க்ளோஸ். அப்போ அவனுகள் ஏசி ஏசி இருக்கிறான், அவனுகள் சண்டை எப்படி அவனுகளை மன்னிக்கிறான், நீ மன்னிக்க படைக்கப்பட்டவன்ன்றது அவங்க நினைக்கிறான். சரியா? நீ கோவப்படக்கூடாது. அவன் அப்படித்தான் இருப்பான்னு அவனுக்கு விதியை எழுதிட்டான். மன்னிக்கிறவன் பாராட்டு கிடைச்சதாரு உனக்கு தான். சர்டிபிகேட் இருக்கிற டைம்ல மாறப்படாது. சரியா? மன்னிக்கின்றவன், விட்டு கொடுப்பவன், சேர்ந்து நடப்பவன் என்று சர்டிபிகேட் உனக்கு தான் இருக்கு, அவனுக்கு இல்லை. அவன் கோவக்காரன், பொறுமையற்றவன், சேர்ந்து நடக்க மாட்டான். நீ சர்டிபிகேட் எடுத்து பக்கத்துல என்னது மாத்தி எழுதக்கூடாது. அதனால மன்னிக்கிற தன்மை யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, அவங்க மனசை விளங்கி வச்சுக்கணும். மவுத்து வரைக்கும் உனக்கு மன்னிப்பு தான் விதி. நீ மன்னிச்சுட்டே தான் மரணிக்கணுமே தவிர ஒரு நாள் கோவப்பட உரிமைக்குன்னு நினைக்கவே வேணாம். நீங்க என்ன நினைக்கணும்னா, நான் பத்து வருஷம் நான் இப்படி இருக்கிறதால நான் இன்றைக்கு ஒரு வார்த்தை பேசினா ஒண்ணு நினைக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்களே, அது நூறு சதவீதம் இல்லை. அல்லாஹ் உன்னை மன்னிக்கத்தான் படைச்சிக்கிறான். நீ மன்னிச்சுட்டே அவன் கோபப்படுறதை வச்சு நீ முன்மாதிரி எடுத்துடாத. இது மிக முக்கியமான விதி. அஞ்சு என்னன்னு சொன்னால், மனம் கோணாமல் மகிழ்ச்சியோடு விட்டு கொடுக்கணும். விட்டு கொடுக்கிற நிறைய குடும்பத்தை நடக்கிறது. சரி விட்டு தொலைங்க அப்படின்றது விளங்கிட்டா எடுத்து போகட்டும், அது என்ன பேசி அது வேலையே இல்லை. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, அது வேற. சரியா? இப்படி எதையா உண்ட சொல்லி விட்டு கொடு, தொலைஞ்சு போகட்டும், அப்படி போகட்டும். பக்கத்தில் உள்ளவன் இவர் நினைக்கிற ரத்த உறவை சேர்ந்து நடக்கிறான், பக்கத்தில் உள்ள படிப்பினை பெறான். எது வேண்டா வெறுப்போட தான் விட்டு கொடுக்குறாரு, எனவே நான் விட்டு கொடுக்க கூடாது மகன் முடிவு எடுக்கிறான், மகள் முடிவு எடுக்கிறார். ஏன்னா வாப்பா மகன்கிட்ட காட்டிக்கிறார், மகள்கிட்ட காட்டிக்கிறார், வைஃப்ட காட்டிக்கொள்வார். அப்போ இவ வைஃப் அங்க போய் சொல்லுவாடா, அவருக்கும் இது அவ்வளவு விருப்பமெல்லாம் இல்லை, வேண்டா வெறுப்போட தான் குடும்பத்தை சேர்ந்து நடக்கிறான்னு இவர கேரக்டர் அங்க சொல்லிடுறது. அவன் நினைப்பான், அடே சேர்ந்து நடக்கணும் இவ்வளவு நான் நல்லா நடிச்சிட்டு இருந்தேன், பார்த்தா இவன் நிர்பந்தத்துல தான் ஆகிறான், அப்படியே குடும்பம் சிதைஞ்சிரும். எனவே விட்டு கொடுக்குறேன்னு முடிவெடுத்தா மனம் வந்து என்ன செஞ்சிருங்க, விட்டு விட்டு கொடுக்க வேண்டிய ஒரு தன்மைக்கு நம்ம வரணும். அடுத்ததாக உறவுகளின் குறைகளை உறவுகளுக்குள் தவிர பேசக்கூடாது. உறவுகள்ட குறை இருக்கும், பேசத்தான் செய்வோம், ஆனா அது உறவுகளுக்குள்ளோட முடிச்சிடணும். உறவுகள்ட குறைய பக்கத்து வீட்டுக்காரன் சொல்லிடுறது. என்ன உங்களோட குடும்பத்துல பிரச்சனையா இருந்துச்சு, அது வளமையான பிரச்சனை தான், சொல்லி வேலை இல்லைன்னு அவன்கிட்ட சொல்றது. அவன் அப்படியா சுப்ஹானல்லாஹ் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் ஜனாசா எழுதிடுறது, எழுதி அப்ப எழுதிடுறது. அதோட என்ன செய்யும்டா, அவன் அடுத்தவனே சந்திப்பான். என்ன பிரச்சனையான அவர்கிட்ட கேட்ட அவர் சொன்னார், என்ன பிரச்சனை ஒன்றும் இல்லை, அவன் நல்ல மனுஷன் தான், ஒன்றும் இல்லை, என்ன வரைக்கிறீங்க, எல்லா செய்தி நமக்கு வரத்தான் செய்யும், விளங்கிட்டா ஊர் செய்தி எனக்கு வராம இருக்குமான்ட்டு அவன் ஒரு அப்படியே ஒரு மண்ணெண்ணெயை ஊத்தி விடுறது. வீட்டுக்கு வந்தா என்ன மச்சான் நீங்க இப்படி பேசுங்க, யார் சொன்னது? அவன் சொன்ன வல்லா இல்லை ஆத்து இது பிரச்சனை நடந்து அதோட என்ன அப்படி போயிருது. இது என்ன இதெல்லாம் நடக்குது, உன்ட பிரச்சனை உன்னோட பேசு, வெளியே அவன் தீர்க்க வரதுக்கு ரெடி இல்லை. எனவே உறவுகளுடைய குறைகளை உறவுக்குள்ள தவிர என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. ஏழாவது சப்ஜெக்ட், பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயம், குறைகள் இல்லாத உறவுகள் இல்லை என்பதை மனதில் எழுத வேண்டும். இது நிறைய பேர் தெரியும், குறை இல்லாத உறவை தேர்வு, குறைகள் இல்லாத உறவுகள் இல்லவே இல்லை. ஒருத்தன் வெளிப்படுத்துவான், ஒருத்தன் புதைப்பான், சரியா? விகிதாசாரத்துல வித்தியாசம் இருக்கலாம், ஆனா குறைகள் இல்லாத உறவுகள் இல்லவே இல்லை. மனசுல எழுதி கொடுக்கணும். பிள்ளைகள் குறை அப்படி ஒன்று அப்படித்தான், ஒன்னட்டு ஒன்றைக்கு அவன் ஒன்றைக்கு ஒன்னட்டு ஒன்றைக்கு அவன் அவன் சொன்ன மாதிரி இதுக்கு ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ, சரியா? அந்த மாதிரி அதெல்லாம் எழுதி கொடுக்கணும், மனசளவுல பதிய வைக்கணும். எட்டாவது, கட்டாய சந்திப்புகள் எப்போதும் இருக்க வேண்டும். செலவு வேண்டாம், என்ன இன்றைக்கு வந்து நீங்க பெருநாள் டைம் இல்லையன்றது, அதாவது பெருநாள் டைம்ல மட்டும்தான் வார மாதிரி வச்சுக்கிறாங்க, சரியா? ஃபங்க்ஷன்ல இன்றைக்கு வந்து என்ன வித்தியாசமா இருக்கும், வரக்குள்ளே அவன மனசு நொந்துரும், சரியா? வந்துக்கிறீங்க அப்படி என்று அவங்க பெருநாள் டைம்ல மட்டும் தான் சந்திக்கிறது, கல்யாண டைம்ல மட்டும்தான் சந்திக்கிறது, வெளிநாட்டுல இவர் மட்டும் தான் சந்திக்கிறது. கட்டாய சந்திப்பு இல்லை. மாதத்துக்கு ஒரு முறை கட்டாயமா சந்திப்பு ஏற்படுத்துங்க. சிரமமா இருக்கும், போறது சிரமமா இருக்கும், இந்த பிள்ளைகள்லாம் சந்திச்சு பெரிய சண்டையா வருமே யோசனையா தான் இருக்கும். பிடிக்கிட்ட சண்டை கட்டாயமா அதை ஏற்படுத்திக்கிட்டே வாங்க. நேரடி பலன் இல்லாட்டியும் புறவு அதுல பெரிய ஒரு பலனை நீங்க என்ன செய்வீங்க, அனுபவிப்பீங்க. இது வந்து கட்டாயம் என நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்.